கனத்தாமல சூடாடி
அப்படியே ஆடாம அசையாம இருக்கணும்.
அரசனிங்கனை பாரடி ஞான தங்கம்
தங்கமே
அண்ணாமல சூடாடி போறங்க வரங்க. அரசனிங்கனை பாரடி ஞான தங்கம் அண்ணாமல சூடாடி போறங்க வரங்க. அனைவருக்கும் வணக்கம்.
வர வேண்டும் வர வேண்டும். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்பா. 1500 ரூபாய் ஒரு 1.25 ரூபாய் ஏலம்.
ஆ ஓ ஆ ஆ இப்ப நான் டப்பால கேட்டு ஏலம் போடுறேன்.
1500 ரூபாய் ஒரு 1.25 ரூபாய் ஏலம். என்னடா இது? ஆ
இவர் கேள்வி கேட்க வந்துக்கிறாரு.
அப்படியே மணி அப்படியே அடிச்சுனா வச்சுக்க. கேள்வி கேட்கறதுக்கான திருக்கோள் கேள்வி கேட்பதே எமது வழக்கம்.
அவங்க ஊர்ல நிறைய கேள்விக்கிறாங்க.
அவங்க
அந்த கேள்வியை கேட்டா கேள்வி கேட்க வந்திருக்கிறேன்.
கேள்வி
கேள்வி கேட்பதே எமது வழக்கம்.
எப்பா நாங்க ஏலம் போட வரல, இன்னும் விட்டு வரோம்.
ஏமா உனே சொல்லு சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க. சரி கம்முருங்க.
இரா இரா இரா
ஏய் இல்லை அங்கே டீ போடுறக்கா அப்புறம் வேற எங்க அங்கே வந்தோடனே இப்போ உள்ளாரே பார்த்தோமே.
இல்லை, அங்க ஒரு கூத்து அவர் தான்.
ரைட், கையில் அடிபட்டுக்குது அதனால தான்.
எப்பா
சொல்லுப்பா.
சபையில் அமர்த்தக்கூடியான
சபையமர்ந்திருக்கும்படியான
மாதா பிதா குரு தெய்வம்.
மாதா பிதா குரு தெய்வம்.
முதல் மாதா, இரண்டாவது பிதா, மூன்றாவது குரு, நான்காவது தெய்வம்.
முதல் மாதா, இரண்டாவது பிதா, மூன்றாவது குரு, நான்காவது தெய்வம்.
இவளுக்கெல்லாம் முந்திமனா தானே வந்தனையப்பாட செய்து அவரால் ஆசி பெற்று மரபு ரக நாடகம் அப்படி வணங்க வேண்டுமானால் இவளை யாராக பாவித்து எப்படி வணங்கணும்?
இவர்களுக்கெல்லாம் முந்தி முதல் தானே வந்தன வழிபாடு செய்து ஆசிரியர் பெற்று நாடகத்தை நடத்தி காட்ட வேண்டும். ஆமா. சபையமர்ந்திருக்கும்படியான கல்வியை கற்றோர், நம் மீது கருணை இற்றோர், இன்னும் பற்றோர், நம்மை எல்லாம் பெற்றோர், யாவற்றமான பேர்களையுமே ஒரு தெய்வமா பாவித்து வணங்கணும்.
ஆ ஆ ஆ இவங்கெல்லாம் சாமியா
எல்லாரும் சாமி. இங்க எல்லாரும் யார் யார் உட்காந்துக்கிறோ அவங்க எல்லாரும் தெய்வம் தான். ஆண் பெண் எல்லாருமே.
அவங்க குடும்பம்.
இந்த 3 பேர் தான் முக்கியமான சாமி வந்ததுல இருந்து.
அது நடுமையத்தில் உட்காந்துக்கோமா.
அவனு தான். ஏ நீ சாமி தான்டா. ஆ பாரு,
ஏய் அவன் சட்டி போடல.
ஏன்டா ஜட்டி போறதுல உன்னை பார்க்க சொன்னாங்களாடா? அவன் ஆளை மட்டும் பாடுறானா?
சாமி சட்டி போடாது.
டேய்
அவனை கட்டி சாமிடாப்பா. இவா நான் ஏழம் போடல.
சொல்லுப்பா. சரி, நீ எப்படி வணங்குற?
எப்படி வணங்குறேன்?
வா சொல்லு.
வணங்கம்மா. வந்தானா வந்தானா வந்தா சாணம்.
வாடா அப்படி வாடா, தேவடா வாடாங்க, வாயா மோமன வாடாங்க, வாடா. உனக்கு இந்த பள்ளத்துல உனக்கு நான் சமாதி கட்டினா தான் வரணும். எங்க நவுறு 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 என் மோமன வா இங்க, வாங்க வாடா. அவன் என்னடா பாட்டு பண்ண? அவனை கூப்பிடுறேன். அந்த விநாயகர் எப்படி கூப்பிடுறான்? வாடா அப்படி வாடா டேய், வாடா டேய், 100 வருஷம் தவுக்குற வா அப்படி வாடா, சேன தவுக்குற வாடா அப்படி.
ஏய் வாடா எங்க அம்மால போய் சண்டையில கூப்பிடுறா.
என்னது சண்டையில கூப்பிடுறது இப்படி கூப்பிடுறான். ஏய் என்னடா பாட்டு பண்ண கேள்றான்.
அவன் சொன்ன மாதிரி கூப்பிட்டாதான் வருவான்.
இரு இரு. ஆ ஏன் கேட்டியாருனா நான் அவனை அடிக்கலையே, அடிச்சது இவனை தான் அடிக்க போறேன்.
கோவத்துல எப்படி கொடுக்குறான் மாதிரி கொடுறா.
ஏய் என்னடா பாட்டு பண்ணா? இல்ல என்ன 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 பாட்டு பண்ணா கேளு.
ஆ ஆ
ஐயா இப்படி வாங்க. ஐயா இப்ப என்ன பாட்டு பாடுனீங்க?
வந்தானா வந்தானா வந்தா தானே போகணும்.
வந்தானா வந்தானா வந்ததானே போகணுமா?
ஆ
ஏண்டா டேய், இந்த பனிகாலத்திலையும் பந்தல் அங்க போட்டிருந்தாலும் நம்மள பாக்குறதுக்கு இந்த குளூர்ல எவ்வளவு கிட்ட வந்து உட்காந்து, அதுவும்
ஆ பந்தல் ஏன் அங்கே போடல தெரியுமா?
ஏன் போடல?
ஏன் அங்கே போடல தெரியுமா?
ஏன் போட்டாங்க?
அந்த 4 லைட்டு நனைஞ்சா என்ன ஆகும்?
லைட்டுனாலையும் நம்ம நினைய கூடாதா?
அந்த 4 லைட்டும் பனியில் நனைஞ்சா காலையில் யார் ஆஸ்பத்திரி கொண்டு காட்டணும்?
லைட்டு ஏன்டா அப்ப நம்ம நினைச்சா?
நமக்கு என்னடா கடை ஒண்ணுதில்ல, நாமளே ஆஸ்பத்திரி தான்.
நம்மளுக்கு தான் 12 மணிக்கு மேல ஆஸ்பத்திரி இருக்குது.
இல்ல அது வந்து நம்ம நாடகம் ஆரம்பிக்கும் போது யாரு கிட்ட வரல. ஆனா நீ வெளியே வந்த எல்லாரும் அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஏன் சொல்லிட்டாங்க.
சரி,
எல்லாரும் போயிட்டா உனக்கு என்னங்க? சரி இரு,
பருவமான சாப்பாடு என்னென்ன சாப்பாடு?
சாப்பாடு எல்லாமே சிக்கனு, சாம்பார், ரசம் அனைத்துமே. ஆமா, போரியில பொரியல் அதெல்லாம் இல்ல, சிக்கன் வச்சதால அது கேன்சல் பண்ணிட்டாங்க.
போடியில்
ஆனா நான் நிம்மதியான சாப்பாடு, சாப்பாட்டுக்கு எந்த குறைபாடும் இல்லைப்பா.
சாம்பார் ரசம்.
சிக்கனு என்ன சொல்றான்?
அவன் என்ன சொல்றான்?
நீ என்ன சொன்ன?
நான் அடுத்த வருஷம் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட போறேன்.
இருங்கம்மா, அம்மா கம்னு இருங்க.
சரி, அடுத்த வருஷம் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட போறேன்.
சொல்லு. அடுத்த வருஷம் ஐயப்பன் சரி போடு. என்னப்பா?
போட போறேன். இன்னும் 2 கண்டி சேர்த்து போடு.
என்ன ஏண்டா அடுத்த வருஷம் மாலை போட போறவனுக்கு இன்னும் சரி மாலை போடுற, அது வரைக்கும் கறியை சாப்பிட மாட்டா கூட பரவாயில்ல, ஏத்துக்கலாம்.
சிக்கனு
அது நான் மாலை போட போறேன், 2 கரண்டி
ஆமா,
சேர்த்து போடு.
ஐயப்பன் கோயில் எவனை சிக்கன் சாப்பிடுவானா? ஐயப்பன் கோயில் எவனை சிக்கன் சாப்பிடுவானா?
ஏன் சொல்றேன்? இந்த வருஷத்தோட சாப்பிட்டு விட்டுடுறேன்.
இந்த வருஷத்தோட அடுத்த வருஷம்
அடுத்த மாலை போட போறேன், அதை சேர்த்து.
அது அது சேர்த்துட்டு இல்ல அத போ போ போ
ஏன்னா குமார் போட்டாங்க.
அடிக்கல கோசிவாங்க கம்னூரு.
ஆமா.
வந்தானா வந்தானா?
டேய் எல்லாரும் போயிட்டா பரிபூரணமான சாப்பாடு, சாப்பாட்டுக்கு எந்த குறைபாடும் கிடையாது.
ஆமா.
நிம்மதியா சாப்பிட்டு சேர்க்கணும்ப்பா.
எங்கன்னா படுத்து தூங்கணும் பாக்குறேன், அங்க கூட அசுத்து தூங்க முடியாதுப்பா.
தூங்க போறியா? ஏன்டா?
ஓடு உள்ள கொட்டணும் கொட்டு.
இல்ல இல்ல, நம்மளுக்குன்னு அடக்கமா விட்டாங்க. ஆனா உள்ளார யாரு? சரி ஏய் இல்லடா, நமக்கு இந்த பனிக்காலத்திலயும் நமக்கு இந்த மாதிரி வீடு விட்டுறா அது நல்ல விஷயம் தான்.
இந்த அந்த பக்கம் திரும்ப கூடாது. நல்ல வசதி.
ஆமா, ஆனா எல்லாரும் தூங்க போறியா?
ஆ
ஏண்டா நீ தூங்குறதுக்கு உன்னை திருக்கோயில இருந்து வண்டி வச்சு ஏத்தி வந்த கார் வச்சு
இல்லை, நான் லோன் மாடுறா, என்னை வண்டி வச்சு ஏற்றுறேன்.
பின்ன எதுக்கு? ஏய் அப்படி கிடையாதுப்பா. இரவு 10 மணி முதல் விடிய காலை 6 மணி வரைக்கும் சிறந்த முறையில் நாடகம் நடத்த வேண்டும்.
ஆ
விடுற வரைக்கும் ஆட்டம் ஆடணும்.
விட்றா என்ன பண்ணுவேன்?
விடுற வரைக்கும்டா, விடுற வரைக்கும் ஆட்டம் ஆடணும்டா.
32 வாத்தியார் இவரு.
என்ன சொல்றப்பா?
20 ரூபா கொடுத்துட்டு
எனக்கு உன் காதுல ஏதோ ஓத போதுன்னு நினைச்சேன்டா.
உன்னை விட 32 வாத்தியார் நான்.
சரி விடு.
அப்படியே அப்ப அவரை பார்த்தோன்னே பயந்தான் எப்படும்.
ஆமா, கண்டிப்பா பயம் வரும் தான்.
அதனால அமர சொல்லுவோம்.
ஆ வா வா பாத்துக்கலாம். காசு கொடுத்து காதுல ஓதும் போதே தெரியும் ஐயோ ஏதோ காதுல வரும்னு.
வந்தான சபையோரே, வந்தான சபையோரே, அந்த அமரந்த வந்த பேருக்கு வந்தான சபையோரே, நாத்தார்களே வந்தானோ
நாற்காலி மேல் இருக்கும் ஓ நாட்டார்களே வந்தானோ.
நாற்காலி மலருக்கும் ஓ நாட்டார்களே வந்தானோ
நாற்காலி மேல் இருக்கும் ஓ நாட்டார்களே வந்தானோ.
நாட்டார வந்தானோ நான் பணிந்தேன்
வந்தானா சபையோரே அந்த சபை வந்த பெரியோர்களுக்கு வந்தானா சபையோரே.
ஆடை அணிந்திருக்கான் வந்தானோ ஆடை அணிந்திருக்கான் அம்மாரே வந்தானோ
அம்மா மாறே வந்தானவா
அம்மா மர வந்தானங்காடி பணிந்தேன் தந்தானோ
வந்தானா சபையோரே. சபை வந்த பெரியோர்களே வந்தானா சபையோரே.
கட்டிக்காரனே வந்து
உனக்கு சாத்து போடா.
மத்தாதாரம் தாண்டாமலே மத்தாதாரம் தாண்டாமலே மத்தாதாரம்.
போட்டுக் கொண்டார்.
ராம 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 ராம.
பட்டடி நீ எனக்கு புள்ள சந்தான பட்டடி நான் உனக்கு.
சாந்து பட்டடி நீ எனக்கு புள்ள சந்தன பட்டடி நான் உனக்கு.
நான் உனக்கு.
நான் உனக்கு.
திண்ணையும் திண்ணையும் பாருங்கடி, தெருவு திண்ணையும் பாருங்கடி. திண்ணையும் திண்ணையும் பாருங்கடி, தெருவு திண்ணையும் பாருங்கடி, பாருங்கடி.
ஒரு ஆத்துமனையில கொட்டை கட்டி புள்ள.
அவர் 5 மாசமா எப்பவும் போலவே தொட்ட கணபதி எப்ப வரும் வர.
சண்டை செய்தார்.
இவர் எங்கும் நிறந்தவர் யாரு? இந்த சங்கரமை தனபாரு. இவர் எங்கும் நிறந்தவர் யாரு? இந்த சங்கரன் மைந்தனன் பாரு. இவர் எங்கும் நிறந்தவர் யாரு? இந்த சங்கரமை தனபாரு. இவர் எங்கும் நிறந்தவர் யாரு? இந்த சங்கரன் மைந்தனன் பாரு. வல்ல தீவனூரு புலவடக்கரைய பாரு. வல்ல தீவனூரு புலவடக்கரைய பாரு. வல்ல தீவனூரு புலவடக்கரைய பாரு. வல்ல தீவனூரு புலவடக்கரைய பாரு. ஐயா சித்திரமா சமத்தேரு இந்த உத்தமர் அழகை பாரு. இந்த உத்தம அழகை பாரு. சித்திரமா சமத்தேரு இந்த உத்தமர் அழகை பாரு. சித்திரமா சமத்தேரு இந்த உத்தம அழகை பாரு. இந்த உத்தமர் ஐயாக்கு சூளை கொடுங்கடா. ஆமாண்டா, நான் மாசமா இருக்கிறேன்டா. கரெக்டா?
மூடி கைட்டியா?
இல்ல இல்ல வேணாம்.
வாழைப்பழத்தை உரிச்சு வைடா.
ஏன்பா அந்த ஸ்டாண்ட் என்னாச்சு?
ஸ்டாண்டு கார்ல வர வேண்டும். வணக்கம் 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 வணக்கம்பா.
யார் யார் வந்துருக்கிறீங்க?
ஒரே ஆளு.
என்ன ஒரு ஆளாக கூத்தாட வேண்டிங்க?
ஏய், கூத்தாடுறது நாங்க 16 பேர் வந்துருக்கிறோம்.
ஆ
ஆனா கூத்தாடுறதுக்கு முன்னாடி எந்த தொழில் செய்தாலுமே இவர் தான் முன்னாடி வணங்கணும். அப்படிப்பட்ட ஆளு.
ஆ
இந்த உலகத்துக்கே பெரிய ஆளு.
அடி சக்கா உலகத்துக்கு
ஆமாண்டா, இந்த உலகத்துக்கே அவர் தான் பெரிய ஆளு.
யார் பிராந்தி கடைக்காரரா?
பிராந்தி கடைக்காரரா?
அவர் தாண்டா வயசு.
இல்ல இல்ல, இந்த உலகத்துக்கே பெரிய ஆளு அந்த கடைக்காரராட பெரிய ஆளு.
அவர் தான் கணக்கு சொல்ல முடியாது.
அவர் தான் பெரிய
டேய், அவரு கிடையாது, அதை விட பெரிய ஆளு.
ஆ
பாட்டில் கொடுத்தா திலீப் ரிவேஸ் 10 ரூபா.
ஆ ஆறு இந்த பிளாக்கில் வைக்கிறவன்.
பிளாக்ல விற்கிறவனா? பிளாக்ல விற்கிறவனா பெரிய ஆளு?
ஆ ஏடா 135 வாங்கி 200 வைக்கல.
135 ரூபா வாங்கி 200 ரூபா பிளாக்ல விற்கிறாங்க.
ஆ
அதை விட பெரிய ஆளு.
ஆறு இந்த பாட்டில் வைக்கிறவன்.
டேய், பாட்டில் என்னடா பாட்டில் விற்கிறாங்க?
இந்த சீலுக்குத
ஆமா, பாட்டில்ல
250, அது 260 ஆகிட்டான். எது 55 65 ஆகிட்டான்.
260 ரூபா.
காரணம் என்ன?
என்ன காரணம்?
திரும்ப அந்த பாட்டு கூட அவங்ககிட்ட கொடுத்தா 10 ரூபா ஒன்று தருவாங்க.
ஓஹோ,
நாம் அந்த சுண்ணாம்பு வாங்குறதுக்கும் கோலம் வாங்குறதுக்கும் போட்டோம் 50.
ஆமா, இப்பெல்லாம் 10 ரூபா சைடு சேர்த்து வந்தா
அது கிடையாது. பாட்டில் ரிவர்ஸ் வேணால் 10 ரூபா. ஆமாம், 10 நாளைக்கு வரதப்பா 100 ரூபா.
ஒன்றும் இல்லை, சிலிண்டருக்கு பணம் கொடுக்குற மாதிரி இது அப்புறமா நிறுத்திக்குவாங்க, ஸ்ட்ரைக் பண்ணிக்குவாங்க.
ரைட்டு. சரி சார். அம்மா அம்மா கம்முனு இருக்குமா, சத்தம் போடாதீங்க, சத்தம் போட்டால்
அதான் அந்த சீலு.
அந்த சீலு அப்புறமா நிறுத்திக்குவாங்க அதை.
பேச கேட்காது. டேய், நீ சொன்னா எல்லாம் கிடையாது.
வேணாமாமா?
யாரு தெரியுமா?
ஆ
கைலாயம கோவில் காளைய வாகனம் 2011 நேத்திரம் படைத்த முக்கந்தாரிய பரமக்கடவுளுக்கு உமா மகேஸ்வரிக்கு பிறந்த மூத்த பிள்ளை விநாயகமூர்த்தி வந்திருக்கிறார். வணங்கினால் வேண்டிய பலன் கிடைக்கும்.
விநாயகா
கல்யாணி பாலகா
இந்த பெரியப்பா
இல்லை, நான் பண்ருட்டி பிளாக்கா
உருவத்தை பார்த்தா அப்படித்தான் தெரியுது.
ஷர்ட் என் டீ ஷர்ட் உள்ள சொல்லி வச்சுக்கிறேன் பிளாக்கா பலாப்பழத்தை.
பார்த்தா அப்படித்தானே தெரியுது.
கணேசா
ஏ பக்தா
ஐயா கணநாதா உள் பாதம் போற்றி அடியேன் இது வேலை உன் மலரடி நான் சாற்றி.
ஐயா கணநாதா உன் பாதம் போற்றி அடியேன் இந்த வேலை தன் மலரடி தன்னை சாற்றி.
உன் திருவடி கமலத்திலே என் சிரமது வணங்கி நிற்கும்.
உன் திருவடி கமலத்திலே என் சிரமது வணங்கிருக்கும்.
நீ தருகின்ற வரமதிலே என் குலமது செழித்திருக்கும்.
நீ தருகின்ற வரமதிலே என் குலமது செழித்திருக்கும்.
தாமதங்கள் கூடாது, தாங்க என்னால் முடியாது.
ஐயா தாமதங்கள் கூடாது, தாங்க என்னால் முடியாது.
ரட்டம் தரட்டம் டிங் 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 தரட்டம் தரட்டம் டிங் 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 தரட்டம்.
ஓ
தாமதங்கள் கூடாது, தாங்க என்னால் முடியாது.
தாமதங்கள் கூடாது, தாங்க என்னால் முடியாது.
தயக்கம் கொள்ள கூடாது, தடைகள் ஏது கிடையாது.
ஐயா தயக்கம் கொள்ள கூடாது, தடைகள் ஏதும் கிடையாது.
நீ வந்தால் போதும் துன்பம் தீரும், வழிதானே காத்திருப்பேன்.
ஏ ஐயா கணநாதா உன் பாதமும் போற்றி
அடியேன் இந்த வேலை தன் மலரடி தன்னை சாற்றி.
உன் மலரடி நான் சாற்றி.
நீ வரணும் என்றாலே உன் வாகன எளியாகும்.
நீ வரணும் என்றாலே உன் வாகன எலியாகும்.
நான் தரணும் என்றாலே முப்பழங்களுக்கு அணியாகும்.
நீ தரணும் என்றாலே முப்பழங்களுக்கு அணியாகும்.
நீ அமர்ந்திடு குளக்கரையில் ஒரு அரசன மரம் இருக்கும்.
நீ அமர்ந்திடு குலக்கரையில் ஒரு அரசன மரம் இருக்கும்.
அவள் என்னும் ஒரு கடலை கொள்ளு கொள்ளு கட்டு கலந்திருக்கும்.
ஐயா அவள் என்ன ஒரு கடலை கொள்ளை கொழு கட்ட கலந்திருக்கும்.
அகல் விளக்கு எரிகிறது, ஆசமுகமும் தெரிகிறது.
அகல் விளக்கு எரிகிறது, ஆசை முகம் தெரிகிறது.
அரசலிங்கம் எழுதியது, அவர் மனதை தடவியது.
அரசலிங்கம் எழுதியது, அவர் மனதை தழுவியது.
அரசலிங்கம் பாடியது அவர் மனதை தேடியது.
இது அரசலிங்கம் பாடியது அவர் மனதை தேடியது.
நீ வந்தால் போதும் துன்பம் தீரும் வழிதனை காத்திருப்பேன்.
ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், கேட்கும் போதெல்லாம் உன் ஞாபகம் தாளாட்டும்.
விநாயகா,
குழந்தா
பொற்பாத செந்தாமர கமலத்திற்கு அடியேன் கோடான கோட்டி வணக்கம்.
எந்த ராய பான பக்தா
பானை பத்தம் தான்.
குண்டாம் குண்டாம் பத்தன்
பாலர்களே எந்தன் பாலர்களே
பாலர்களே என்ன பாலர்களே,
பணிவுடன் பாதம் பணி சிலர்களே
பணிவுடன் பாதம் பணியா சீலர்களே,
சிலமுடனே என்னை வேண்டி
சிரமுடனே என்னை வேண்டிய
சென்னிய மனமதை குழந்தா, அப்பன் வந்துவிட்டாரே என்று சொல்லி என் பாதத்தை சேவித்தபடியால் உன்னையும் நாட்டு மக்களையும் நலமுடன் காத்திருக்கிறேன்.
விநாயகா. ஆ சரி.
என்ன வர வேண்டும் கேளு.
நாடு செழிக்கணும், நல்ல மழையா பொழியணும்.
நாடு செழிக்கணும். ஏண்டா மழைக்கு நாடா குறைவு?
ஓ
சுத்து மாவட்டத்தில் மழை பெய்யாட்டாலும் நம்ம மாவட்டத்தில் நல்ல மழை தான் பெஞ்சிருக்குது.
ஆ,
ம் ஆமா.
சேமமான மழைதான் சாமி.
அது மட்டும் இல்லாமல் குறைபாடு இல்லாமல் இன்றளவு நடைபெறும் நாடகத்திலே நாடகம் அமர்ந்து நாடக பிள்ளைகளையும் எங்களையும் எங்களை காண வந்த அனைவரையும் காக்க வேண்டும்.
ஆ ம் சரி. ம் நல்ல முறையாக நாடு செழித்து நல்ல மழை பெய்யுது.
டேய்,
நாடகத்தை காண வந்த இந்நாட்டு மக்களுக்கும் அயல்நாட்டு மக்களுக்கும் நாடக பிள்ளைக்கும் குறையில்லாமல் காத்திருக்கிற நாடகத்தை துவக்கும்.
இரு விநாயகா, இவன் எதை என்னடா இது,
என்ன சோதனை செய்கிறாரு?
என்ன சோதனை பண்றாரு
இந்த பாக்க இவன் கடிப்பானா?
இப்ப? என்னடா இது பாக்கு நீ கடிக்கணுமா?
அவருக்கு யாரை கொட்டை பாக்கு கூட்டுக்கிறாங்க?
அது கடிக்க முடியாது, ஓண்ட கொடுக்குறாரு.
சரி அப்படி
அது கூட கொழுந்து வெத்தல வேணுமே.
கொட்டை பக்கம்.
சாங் பாடுங்கடா. கொட்டப்பா.